அஸ்ஸலாமு அலைக்கும். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வெளியில் நல்லா கிறிஸ்பியாக உள்ள நல்லா பஞ்சு மாதிரி இருக்க ஆப்பம், அதுக்கப்புறம் பனியாரம் மாவு எப்படி ரெடி பண்ணுறதுன்னு பார்க்கலாமா? இந்த உலக்கில் ஒரு உலக்களவுக்கு இட்லி அரிசி, அதே அளவுக்கு பச்சரிசி, நூறு கிராம் உலக்கு இருக்கும். அதில் ஒரு உலக்களவுக்கு உளுந்து எடுத்துக்கலாம். நான் அந்த பெரிய உலக்குலையும் அளந்து காமிச்சிருக்கேன் பாருங்கள். கால் உலக்கு வந்துட்டு வருது. அப்போ ரெண்டு டம்ளர் அரிசி எடுத்திங்கன்னா கால் டம்ளர் உளுந்து எடுத்துக்கணும். இது கூட ஒரு அரை டீஸ்பூன் வெந்தயம் சேர்த்துட்டு ஒரு அஞ்சுலேருந்து ஆறு மணி நேரம் நல்லா ஊற வச்சுட்டு அதுக்கப்புறம் வாஷ் பண்ணிவிட்டு இப்போது இதை வந்து நம்ம அரைச்சிக்க போகிறோம். நான் வந்து இந்த மிக்சர் ஜார்லேயே போட்டு அரைச்சிருவேன். நீங்கள் கிரைண்டரில் போட்டு அரைக்கிறதுனாலுமே அரைச்சிக்கலாம். அரைச்சதுக்கப்புறம் மாவோட பதம் வந்துட்டு இந்த மாதிரி தான் இருக்கணும். ரொம்ப நைஸாக இல்லை, ஓரளவுக்கு லைட்டாக குறை குறைன்னு இருக்க மாதிரி எடுத்திருக்கேன். இட்லி மாவு அளவுக்கு குருணையாகவும் இருக்கக்கூடாது. நான் வீடியோவில் காமிச்ச மாதிரி அரைச்சிட்டு உப்பு போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு மூடி போட்டு விட்டுறலாம். ஸோ நெக்ஸ்ட் டே மார்னிங் தான் நான் ஓப்பன் பண்ணுறேன். இந்த ஊர் கிளைமேட்டுக்கு பார்த்தீங்கன்னா ரொம்ப புளிக்கலை, ஓரளவுக்கு புளிச்சு வந்திருக்கு. பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு ஆப்பமும் அதுக்கப்புறம் லஞ்சுக்கு வந்துட்டு பிள்ளைங்களுக்கு பணியாரமும் தான் சுட்டு கொடுத்து விட போகிறேன். ஸோ ஆப்பத்துக்கு வந்துட்டு கிண்ணத்தில் தனியாக மாவு எடுத்து வச்சுக்கிறேன். இப்போ இதுக்கு வந்துட்டு தேங்காய் பால் தேவை இல்லையா? ஃப்ரிட்ஜில் வச்ச தேங்காய் இல்லாமல் அந்த மாதிரி ஃப்ரெஷ்ஷான தேங்காய் பால் எடுத்தீங்க அப்படின்னா அதோட ஃப்ளேவர் டேஸ்ட் எல்லாமே நல்லாயிருக்கும். நான் ஒரு அரை முடி அளவுக்கு தேங்காய் எடுத்துட்டு இப்போது தேங்காய்க்குள்ளே இருக்க அந்த தேங்காய் தண்ணி இருக்கு இல்லையா, அதுவும் ஊற்றிட்டு தேங்காய் பால் எடுத்துக்கிட்டேன். இப்போ நம்ம ஆப்பத்துக்கு மாவு எடுத்து வச்சுருந்தோம்ல, அதில் வந்துட்டு தேங்காய் பால் ஒரு ரெண்டு டீஸ்பூன் சுகர் சேர்த்துட்டு நல்லா மாவை கரைச்சிக்கலாம். இப்போ அந்த ஆப்ப மாவில் தேங்காய் திருகி போடுறதுனாலுமே போட்டுக்கலாம், நல்லா தான் இருக்கும். இன்றைக்கி இந்த ஆப்பச்சட்டி அதுக்கப்புறம் பணியார சட்டி ரெண்டுமே பார்த்திங்கன்னா இண்டஸ் வேலியோட ப்ராடக்ட்டு தான். இந்த ஆப்பச்சட்டிக்கு லிட்டோட வந்துடும். குவாலிட்டி ரொம்பவே சூப்பராக இருக்குது. இண்டஸ் வேலியில் எந்த ப்ராடக்ட் வாங்கினாலும் நம்மளோட கூப்பன் கோட் கோடை யூஸ் பண்ணிங்கன்னா டுவெல் பர்சன்டேஜ் ஆஃபர் கிடைக்கும். ஸோ சட்டி சூடானதுக்கப்புறமா ஆப்பம் எப்போவும் நம்ம ஊற்றுற மாதிரி ஊற்றி நல்லா சுற்றி விட்டுட்டு, புது சட்டி அப்படிங்கிறதுனால நான் லேசாக எண்ணெய் ஊற்றிட்டேன். சட்டி நல்லா பழகிருச்சு அப்படின்னா எண்ணெய் தேய்ச்சி விட்டாலே போதும். ஃபஸ்ட்டு ஆப்பமே பார்த்திங்கன்னா செம்ம சூப்பராக வந்துருந்துச்சு. இன்னும் கொஞ்சம் மாவு புளிச்சிருந்துச்சு அப்படின்னா இன்னுமே ஆப்பம் செம்மையாக வந்திருக்கும். இப்போது அதில் தேங்காய் பால் நாட்டு சக்கரை ஊற்றி சாப்பிட்டு பாருங்கள், செம்மையாக இருக்கும். அதுக்கப்புறம் ஸ்கூலுக்கு பணியாரம் தான் ஊற்றிருந்தேன். பணியாரம் நல்லா மொறு மொறு மொறுன்னு உள்ளே அவ்வளோ சாஃப்டாக சூப்பராக வந்துருந்துச்சு. கண்டிப்பாக இந்த மாவு வந்து இதே ரேஷியோவில் ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்பவே நல்லா வந்துருந்துச்சு. இந்த மாவு ரேஷியோ வந்து அம்மா இந்த மாதிரி தான் சுடுவாங்க, அவங்கள்ட்ட கேட்டு தான் ட்ரை பண்ணியிருந்தேன். ஆப்பத்துக்கு சோறு இதெல்லாம் போடுவாங்க இல்லையா, நம்ம அதெல்லாம் போட மாட்டோம். இந்த ரேஷியோ தான் நல்லாவே வரும். ஸோ ட்ரை பண்ணி பார்த்துட்டு உங்களோட ஃபீட்பேக் எனக்கு கமெண்ட்டில் மறக்காமல் சொல்லுங்கள். நல்லா சூடான இந்த பணியாரத்துக்கு கூட தக்காளி நிறையா போட்ட கார சட்னி வச்சு சாப்பிட்றப்ப அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். ட்ரை பண்ணுங்கள்.